ஆடியப்பாற கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 குற்றமும் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே கொண்டு தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு புதுக்கோட்டை வரலாம். என்ன செய்யணும் அவனுக்கு? காலில் விட்டுவாங்க. என்னடா இருக்கு? டேய். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆஞ்சநேயர் அனுமான் எங்கப்பா இருக்காரு? பக்கத்துல இருக்காரா? அங்க இருந்து பாய்ந்து வந்தான். வெற்றிலையால் அவருக்கு ஒரு மாலையை போட்டு. ஏண்டா வெற்றிலையால மாலை போடணும்? ஆஞ்சநேயர் உக்கிரமான ஒரு தெய்வம், பிரம்மச்சாரிய தெய்வம். அவர் விஸ்வரூபம் எடுத்திருக்கும் பொழுது தாய் சீதாதேவி போய் இந்த விஸ்வரூபத்தை குறைப்பதற்கு வழி என்னன்னு தெரியாம தான் போட்டுக்கிட்டு இருந்த வெத்தலையை எடுத்து அவருடைய காலில் வச்சுட்டார். காலில் வைத்த காட்சியை கண்டு உணர்ந்த ஆஞ்சநேயன் அப்படியே தணிந்து விட்டார். சாதாரண வடிவமாகி விட்டார். அதனாலதான் ஆஞ்சநேயருக்கு என்ன செய்யறது? வெற்றிலை மாலை போடுறது. அதனால இப்போ உன்னுடைய உடம்புக்குள்ள போய் நான் பார்த்தேன். சன்னியாச யோகமும் மாங்கல்ய தோஷமும் இருக்கு. ஒரு தாலி ஏறினா ஒரு தாலிக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற ஒரு நிலை குடும்பத்துக்குள்ள இருக்கிற காரணத்தால இதுவரை இந்த கல்யாண காலம் தட்டி போச்சு. அந்த நிலைகளை மாற்றி புதிய கர்மங்களை உருவாக்குவதற்காக ஆஞ்சநேயருக்கு ஒரு வெற்றிலையரை மாலையை போட்டு அங்க கொடுக்கிற விபூதியை வாங்கிட்டு என்னை வந்து பார்த்தால் அந்த கல்யாண தோஷத்தை நீக்கி திருமணத்தை முடித்து வெற்றியாக்கித்தாங்க.
சரிங்க. சரி.
இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் முடிஞ்சு
கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சு கல்யாணம்.
எங்க இருக்கா மனைவி?
அவங்க மக வீட்டில், அவங்க அப்பா வீட்டில்.
அந்த நிலைகளை மாற்றி தெளிவாக்கித்தாங்க.
சரி. எல்லா மருமகளுமே ரெண்டு பேருமே
இப்ப புரிகிறதா பிரம்மச்சாரியத்தினுடைய விளக்கம் என்னென்று? அதான் விஷயம். அதனால வெற்றிலையால் பக்கத்துல வெற்றிலையால மாலையை போட்டு கொண்டு வந்து என்னைய பாருங்க.
எதுவும்
அந்த வாழ்க்கை வேண்டுமா வேண்டாமாங்கிறத முடிவெடுத்து தாரேன். கொண்டு வந்து கேட்கிறேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டு வேணுமா வேண்டாமா?
இல்லையே.
சரி, கரெக்டா 24 நாட்கள் அவகாசம். என்னை நீ 8 நாளிலும் அடுத்த வாரத்துக்குள்ள என்னை வந்து பாரு.
தண்ணி தெளிக்கணும் வரணும்.
வெட்டியா கருமசாமிக்கு 3 பேர்ல ஒருத்தருக்கு அந்த வாழ்க்கை கூடும், இன்னொருத்தர் வாழ்க்கையை பற்றி அடுத்த உத்தரவுல பேச.
இல்லையே.
கருமசாமிக்கு அதே புதுக்கோட்டை பெண்மகளை பற்றி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வாப்பா. என்னடா யாருன்னு பாப்போம். வீட்டுக்குள்ள ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வமா வருதா? யாருப்பா அது?
நம்ம தெய்வம் தான்.
வந்து ஊமையா நிக்கடா, பேச மாட்டேங்கடா. இன்னொரு தடவை கால் வந்துருவான். யாரப்பா நீ? 3 ஆண்டு காலங்களாக வழிபாடுகள் பல செய்தும் துணை கொடுக்கவில்லை என்ற வேதனை உன் உள்ளத்தில் இருக்கிறது.
ஆமாம்.
உண்மையா? எடுத்த காரியங்களுக்கு உன்னால துணையாக கூடவே வந்து நடத்தி தந்ததெல்லாம் போய் இப்பொழுது ஒரு மாற்றம் இருக்கிறது. அது ஏன் என்பது ஒரு கேள்வியாகும். இன்னொரு தடவை கால் வந்துருவான். முடியுமா? ஆ சரி. வேற என்னப்பா வேணும்?
குழந்தைக்கு, மனைவிக்கு குழந்தை இல்லை.
யாருக்கு?
நம்ம மனைவிக்கு
சரி,
அதை உண்டாக்கி கொடுத்தோம்.
கண்ண முடிக்காவா? கண்ண மூடு. நல்ல ஆம்பளை பையன் பிறப்பான். ஒரு காலில் அடையாளத்தோட பிறப்பான். கருப்பசாமின்னு பேரு வை. வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு. அதே புதுக்கோட்டை பகுதி என் வீடு வாசல் சம்பந்தமான மன வருத்தம் தீரணும்னு கேட்டது யாருப்பா? என்னடா வீடு வாசல்? என்னப்பா வீடு வாசல் பிரச்சனை? காலன்னு சொன்னான். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஏறும் போது எரிகின்றான், இறங்கும் போது. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முத்துக்கருப்பு சாமி ஒரு சாமி வராரு, எங்க இருக்காரு? சத்தமா சொல்லியா, எங்க இருக்காரு? முத்துக்கருப்பு சாமி இருக்காரு, முனீஸ்வரனும் இருக்காரு. வாஸ்தவமா? பேச்சு தாய்க்கு இருக்கா? உன்னுடைய கட்டுமனையுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். கட்டிய வீட்டினுடைய தெற்கு கடைசி மூலையில் அசிங்கமான பொருள்களும் அசுத்தமான பொருள்களும் மாந்திரிக ஓதலும் நடந்தது. அதுக்கு பிறகு அந்த வீட்டை பூரணமாக நீங்க பயன்படுத்த முடியாமலும் உருவாக்கிய பின்பு ஒற்றுமை குறைவாகிய வேதனைகளும் நடந்து இப்ப சிக்கலிட்டு சீதத்து வடிக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு. வேற என்னப்பா வேணும்? புரியல.
4 பேர் தனியாக
4 பேரு
4 பேர் தனியாக 4 பேர்.
கண்ண முடுறா. ஒருவன் மூலமாக அந்த வீடு நடக்கும். இந்த அப்படி வெற்றியாகி தர அதுக்கு நீ ஒரு காரணமாக இருப்பாய், ஜெயிப்பாய். உன் பக்கத்துல ஒரு அம்மன் தெய்வம் துணை வரும். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. திருச்சி மாநகர் திருச்சி திருச்சி மாநகர் திருச்சி இன்னும் ஒரு முறை குடிச்சிடலாமா? பிள்ளையின் பேர் என்னப்பா? என்ன வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்க? கடை முடிக்கா. கருப்பசாமி அப்படியா? வெளிநாட்டுக்கு போகணுமா இந்தியாவில் இருக்கணுமா ஐயா? இந்தா ஏற்பாடு பண்ணிட்டு உடனடியாக புறப்பட சொல்லு. வெற்றி உண்டு, கம்பெனி தயாரா இருக்கு, ஆனந்தம் அடைவாய். சாப்பாடு. அதே திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தது யார்? யாருக்குப்பா வீட்டுல யாருக்கோ உடல்நிலை சரியில்லையா? யாருக்கு? யாருக்குப்பா தெரியல?
One second, மனைவி செகண்ட்.
கால் உண்ணும் அழகை பார்த்திருப்பாய், நீ உறங்க வைத்து விழித்திருப்பாய். என்னப்பா செய்து? நல்லா சாப்பிடுதியா? சாப்பாடு எடுக்க மாட்டேன். அதான் உண்ணும் அழகை. இன்னொரு தடவை கால் விட்டுறாங்க. குடிச்சியா அந்த காலத்துல? இப்போ எவ்வளோ எத்தனை நாள் இருக்கும்? ஒரு வாரம் தான் இருக்கும். ஏன் இந்த வாரம் குடிக்கல? போனா கேட்பாருன்னு நினைக்கிறியா?
ஹாஸ்பிட்டல்.
வா பகம் வா பகம் வா பகம். தொப்புளுடைய பாதி பகுதியிலிருந்து கீழே வர வலிக்கும். சரிண்ணா? கட்டியா இருக்க கொஞ்சம் அழுத்தமா. அதை பத்தி என்ன சொன்னாங்க? மாத்திரையில் அது தீராது. ஒரு முறை கால். எனக்கு ஒரு உனக்கு ஒரு வாக்கு நான் தான், எனக்கு ஒரு வாக்கு நீ தருவியா? மாற மாட்டிய? நீ குடிக்க மாட்டோம்னு எனக்கு ஒரு உண்மையான வாக்கு சொல்லு. குணமாக்கிறதும் உனக்கு நான் ஒரு உண்மையான வாக்கு சொல்லுவேன். நீ பொய் சொல்லிட்டேன்னா நானும் பொய் சொல்லிடுவேன். சரியா தப்பாயா? நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ குடிச்சனா காப்பாத்துறோம்னு நான் சொல்றது பொய்யா போயிடும். என்ன செய்ய போறீங்க? பொதுமக்களுக்கு வார்த்தை என்ன சொல்லுங்க எல்லாரும். எப்ப நான் சொல்றது செய்யலாமா? ஒரு தடவை கால் இருப்பா என்ன அவனு சொல்லுங்க முக்கண்ணு நியாயமா இல்லையாடா?
கண்டிப்பா நியாயம்தான்.
வாப்பா, உன்னோட வலக்கை கூட வாப்பா. பிடிக்க மாட்டேன்னு சொல்லு. 3 தான் அடி.
குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
இன்னும் இந்தாடா, இருக்க இடம் தெரியாம அதை கரைச்சி விட்டுருந்தேன். இனி அந்த நோய் இல்லை, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் மனைவியின் ஆரோக்கியம் மனதை பற்றி கேட்க உதவியா பாப்பா.
அரோரா.
என்னப்பா மனைவிக்கு என்னப்பா?
உடம்பு சரியில்லாத இருக்குது.
சரி, வேற
நல்லா சுகமாக இருக்குது.
கால் வந்துட்டு அவசரப்படுத்தியே இன்னொரு கால் வந்துட்டு
நல்லா வந்தான்.
நெஞ்சம் மூச்சு சம்பந்தமான பிணி யாருக்கு இருக்கு?
கொஞ்சம்
மூச்சு எடுக்கிறாளா அவ்வளவுதான்.
ஒரு நேரம் ஒரு மாதிரியா இருக்கு.
வயிறு, நுரையீரல், மனநிலைகள் மூன்றுமே சரியில்லாத கோளாறு அடிக்கடி காட்டுது. அவளை குணமாக்கி தந்துடுதேன், கவலைப்பட வேண்டாம். செய்வன விவர கோளாறு நடக்கலை, இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. ஆனாலும் இப்போ உன் வீட்டுக்குள்ள கடன்களும் தொல்லையும் இருந்துகிட்டு இருக்கு, உண்மையா இல்லையா? ஒரு பிள்ளைய பற்றி அடிக்கடி கவலையும் வேதனையும் உன் மனசுல தோண்டிக்கிட்டே இருக்கு. நம்ம சொல்லுக்கு அடங்குமா அடங்காதாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல அடக்கி தாரண்டா. நான் கால் வந்துவா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தாடா, மனைவியின் ஆரோக்கியத்தையும் காப்பாத்தி தாரேன், உனக்கு செல்வத்தை தாரேன், உன் பிள்ளையும் சிறப்பாக்கி தாரேன். வெற்றி அடைவாய் மகனே, ஆனந்தம். வேற என்ன வேணும்? சாப்பிட்டு போ. அறவரையா பிள்ளைடா. அப்படியா? கேட்டு பாக்குறேன். திருச்சி மாநகர் என் சொத்து கைவிட்டு போயிடுதே, அதுக்கு என்ன செய்ய? கைவிட்டு போயிட்டு தான் போகலையா? போகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு, அப்படித்தானே? காரணம் பூவாகி கனியாகி காய்ந்த மரம் ஒன்று. என்ன சொத்துப்பா?
150 ரூபா இருக்கு. ஹோட்டல்
வழக்குல எதுவும் போட்டிருக்கீங்களா? அது மூலமா கடன் வாங்கியிருக்கியா? இப்ப போட்டி பொறாமையால உன்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு வழியை பார்த்துட்டான். கண்ணை மூடு பாப்போம். யாரப்பா நீ? எங்க வந்து நிற்கிற? அந்த எல்லையில முனியன் தோன்றுதானே, எங்க இருக்கிறான்டா? இருக்காரா? அந்த கடைசி பகுதியில கருப்புசாமி வராரு, இருக்காரா? கால் விட்டுவா.
அப்படியா? அப்படியா? ஆ சரி. ஆமா, ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அந்த பணத்தையும் வாங்கி தரேன், இந்த தோட்டத்தையும் மீட்டி தரேன். எதிர்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? இந்தா பணம் வந்திருக்க கட்டிரு, என் பேரை போட்டு இல்லம்னு எழுதிக்கா, வெற்றி ஆயிடுடா போ. தஞ்சாவூர் தஞ்சாவூர் தீமையிரு இனிக்கும் தன்னானே தனநானே தன தனனனா. தஞ்சாவூரா? தஞ்சாவூரா? அப்படியா? பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது கால் ஒன்று. யாருக்கு கல்யாணம்?
நீ
வரலாம்ப்பா. அம்மா காமாட்சி தாயே நீ கண் திறக்க வேணும். காமாட்சி அம்மான்னு ஒரு அம்மா வராள. முன்னோர்கள காமாட்சின்னு ஒரு அம்மா வணங்கி வந்திருக்காங்க. ஐயா வீரர் என்று சொன்னதற்கு நொண்டினாரும் வர வேணும். வீரனார் வரார வராரா? ஐயா ஐயனார் கோயிலில அடிபணிந்து நின்றேனப்பா. இருக்காராங்க. நான் முக்காலம் கும்பிட்டு வந்தேன்.
பெரியப்பா கொடுக்காரு.
3 வருஷம் கலந்து விட்டு 3 வருஷ காலமா போராடுதிகளாம் தான் இன்னும் நடக்கல.
ம் தூக்கு வச்சிருக்காரு.
சொந்த பந்தம் எல்லாம் இப்ப பகை போறது மாதிரி ஆயிடுச்சு. சொந்தத்துல பெண் கிடைக்காது. உன் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும், தை மாசம் நடக்கு, வெற்றி ஆகிட்டாங்க. வேற என்ன வேணும்? பொண்ணு அவருக்கு ஈக்குவலா படிச்ச பொண்ணா இருக்கும். தகப்பன் தாய் 2 பேரில் ஒருவர் கொஞ்சம் ஆறுதல் குறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனா எதிர்காலம் சுபிட்சமா இருக்கும். முடிச்சுக்காங்க. கோட்டையை கட்டு, என் பேரை போடு. என்ன பண்ணு பார்ப்போம். ஆடு துறன்னு சொன்னா ஆடுவியா நீ? ஆட மாட்டேன். என்னடா நவகோள்களுக்கும் ஒரு கோயில் கொண்ட ஊர் எந்த ஊருடா? 9 கிரகங்களுக்கும் ஒரே கோயில் இருக்கா? அது எந்த ஊர்ல இருக்கு? உனக்கு எந்த ஊருடா? திருவாவடுதுறையில சூரியனார் கோயில் இருக்காடா? அடா சரி சரி சரி, அங்கதானடா 9 நவகிரகமும் ஒரே கோயில் இருக்கு. என்னடா பிள்ளை நீ கால் விட்டுவா. அப்படியா? பாப்போம் கேளுப்போம் வா. என்னடா வேணும் தம்பி?
வீட்லயே இருக்கேன் சார்.
பக்கத்துல வா. உன்னை பெத்தவங்க எங்க இருக்காங்க? பெரியவங்க எங்க இருக்காங்க?
இறந்துட்டாங்க ஐயா.
வர வேண்டாமா யாராவது?
அம்மா இறந்துட்டாங்க ஐயா.
அப்பா
அப்பா இருக்காரு. குழந்தை எனக்கு இல்லை.
சரி பரவாயில்ல, ஆள வேண்டாம். இவனை நல்லா இருக்கணும். இவன் மனநிலைகளால் பாதிக்கப்பட்டிருக்கான் மகளே. மனவேதனை அடைஞ்சிருக்கான், மைண்ட் டிப்ரெஷன் ஆயிருக்கான். இவனை சரி பண்ணிடுவோம். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவாங்க. ஒரே நாள்ல குணமாக்கி வெற்றி ஆக்கி தரேன். ஜெயிச்சுக்கான மகனே, நல்லா இருக்கு. பாத்துருவோம். இரு. பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பக்கத்துல கோட்டை பக்கு வித்தவனா. வியாபாரத்தை பத்தி பேசணுமா, மூன்றாம் நம்பரை பத்தி பேசணுமா? அதான் நல்லது. கருப்பசாமிக்கு அவருடைய வியாபாரத்துல ஒரு வியாபாரத்தை நான் வெற்றியா நடத்தி தந்துருவேன். அதுல கிடைக்கிற கமிஷன் வீடு வாசல் மாளிகையா கட்டி வாழ்வேன். காப்பாத்தி தரேன், என் விபூதியை கொடுக்கு. கருப்பசாமிக்கு குடியாத்தம். குடியாத்தம் யாருப்பா? குடியாத்தம். நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொன்னா பல கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். பிள்ளைங்க எங்க இருக்கு?
நோய்
மேரேஜ் ஆயாச்சா? என்ன வேணும் உங்களுக்கு?
நோய் நல்லா பண்ணணும், ஆயுசு கரெக்டாக இருக்கணும்.
காலில் விடுங்க, காலில் விட்டுவாங்க. ஒரு மடமாது உருகுகின்றாளே உனக்கா டெஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட். உங்களுடைய உடம்புக்குள்ள போய் பார்த்தேன். ஒருத்தருக்கு அடிக்கடி படபடப்பும் விறுவிறுப்பும் வேத்துக்கிட்டு இருக்கு. நீங்க நினைக்கிறது மாதிரி சொந்த பந்தங்களால் செய்வனை வேலை கோளாறுகள் எதுவும் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சில சிந்தனையும் கற்பனைகளும் சில வேளைகள்ல இருக்கு. அப்படி எந்த தீவினைகளும் நடக்கல. புரியுதா? எந்த தீவினைகளும் நடக்கல. உங்களுடைய காசு பணங்கள்லாம் கொஞ்சம் விரயமாகி உங்க கை வந்து சேராத வேதனை கொஞ்சம் இருக்கு. அவைகள்லாம் சரியாக்கிட்டாங்க. இதுல யாருக்கும் கட்டையான ஆயுள் கிடையாது. நீடித்த ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் பண்ணி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும் மக்களே? அதான் சொல்ல, ஒருத்தருக்கு மட்டும் படபடப்பும் உயிர் சம்பந்தமான மேட்ரு இருக்கு. அதுல கண்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன் கவலைப்படுற? காப்பாத்தி தரேன். இன்னும் 17 ஆண்டுகளுக்கு அந்த நோயால உனக்கு பாதிப்பு வராது. காப்பாத்தி தரேன்.
இந்த மகளே, தீர்க்க ஆயுதாகவும் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பாய். ஆயுள் தரமா. என்னை பார்த்து போங்க செல்லுங்களே. வாழ்க வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு காங்கேயம் அதுக்கும் அரோகராவா பரவாயில்லையே. காங்கேயம் வரலாம். தொட்டது உண்மைதானா, பிறந்தது உண்மைதானா, பட்டது உண்மைதானா, பட போவது உண்மைதானா? இன்னொரு தடவை கால் விட்டு வரலாம். கெட்டது உண்மைதானா, கெட்டு போனதும் உண்மைதானா, நட்டது உண்மைதானா, நட போவதும் உண்மைதானா? வரலாம்பா. நட்புல கொஞ்சம் பசை வந்தது உண்மைதான். பசை வந்தது, பசை என்ன செய்யும்? ஒட்டும். அப்படி ஒட்டணும்னு ஒரு பசை வந்தது உண்மைதான். அது மனிதனுடைய உலகத்தின் இயற்கை தான். அது ஒரு பெரிய விஷயமா தலையில தூக்கி ஆடிக்கிட்டு நான் தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு வருவோம்னு நீ யார்ட்டையும் உறுதிமொழி சொல்லல, உத்தரவாதமும் கொடுக்கல. ஆனா இப்போ உன்னுடைய தகப்பனார் உன்னை வெளியே போக சொன்னதுக்கு யார் காரணம்? சகோதரி காரணம். அவங்க எல்லாரையும் உன்னை நான் ஏற்றுக்கிட வைக்க, உன் சொத்தமும் நான் மீட்டி தந்துடுறேன், வெற்றியாகி வாங்க வாப்பா, வெற்றியாயிருவா.
பணம் வேணும் சாமி.
ஆமா, பணம் இருந்தா நீ தனியா போய் வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறியா?
எப்போதான் வரணும் சாமி.
சொத்து இருந்தா தானே பணம் வரும். அது இல்லாம வேற வழியில பணம் வேணுமா?
பண பிரச்சனை சாமி.
கண்ணை முடிக்கா, பணப்பிரச்சனை தீரும், பணம் கிடைக்கும். தைரியமா இரு. யாரையும் கூட்டு மட்டும் போக வேண்டாம், எந்த நண்பையும் நம்ப வேண்டாம். மல்லிகை ஏய் தம்பி, அறகுறையா மனசை வச்சுக்கிட்டு சாப்பிட்டே சாப்பிட்டே வரலாம் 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 வரலாம், வா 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 வா.
நல்லா விழுந்து கொடு.
இப்போ ஒண்ணு பாதுகாக்கின்ற பெரியவர்கள் ஒரு இடத்துல பெண் கேட்டுக்கிட்டு இருக்காங்கடா. அந்த இடத்துல உள்ள பொண்ணை முடிச்சு உனக்கு வெற்றியாக்கி தரேன்.
சாமி, அது ஜாதகம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க.
6 பொருத்தம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதானே
சாமி, அது வந்து பங்காளி வீட்டுக்காரர் தான் பார்த்தாரு, பங்காளி தான் பார்த்தாருங்க. பார்த்து ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
கண்ண மூடு. அப்ப வேற பொண்ணை பார்ப்போமா? 1 2 3 4 5. அதுல இருந்து 3வது கிராமத்துல ஒரு பொண்ணு வருது. அதை அடிச்சு தரேன். தை மாசம் பிடிச்சிக்கா, ஓடிப்போ. பணம் வேண்டாம் வேணாம். அடுத்து கல்யாணத்தை பத்தி பேச வந்தோம் யாரு? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெட்ராஸ்ல யாரும் இருக்காங்களாடா? யாரும் இல்லை. ஒருத்தரும் இல்லையா? இல்லை. ஆனா உனக்கு தரக்கூடிய பெண்காரங்க மெட்ராஸுக்கு தொடர்புள்ளவங்களா இருப்பாங்க. அதனால மாசி சிவராத்திரிக்கு பின்பு உனக்கு கல்யாணம் நடக்கும், வெற்றியா நடக்கும். இதுவரை கல்யாணம் வர பேசி தடை போனது உண்டு. அதை மீட்டி உனக்கு வெற்றியாக்கி தரேன். என்னை பார்த்துட்டு போ, இவரை பார்த்து போ, என்னை பார்த்து போ, என்னை பார்த்து போ. அதே குன்னத்தூர் பாப்பா அம்மா ஆய் வரலாம் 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 வரலாம். என்னையா வேணும்?
இடம் கொண்டு விற்கணும். 26 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி
இவ்வளவுதானா? கண்ணை முடிக்காப்பா பாப்போம். யானை வருது. விநாயகர் எங்கப்பா இருக்காரு?
சாமி. வீட்டு பின்னாடி இருக்கு சாமி.
முதல்ல போனோடனே உங்க ஊர்ல யானை தான் இருக்காரு, விநாயக பெருமான் இருக்காரு. கண்ணமுடு அப்பனே விநாயக பெருமானே, ஏன் நீங்க பின்னாலோடி காட்டுனீங்க, முன்பகுதியை காட்டாததுக்கு காரணம் என்ன? அப்படியா அப்படியா, 3 மாதம் கழிச்சு தான் அவருக்கு விற்கும்னு சொல்லுன்னு சொல்லியாச்சு. கால் விட்டு பாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயக பெருமானுக்கு. பக்கத்துல உன் மனைவி எங்க பாருக்கா? அவனுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துடா மகனே. தை மாதம் அந்த இடத்த வித்து தரேன், உன் கடத்தை தீர்த்து தரேன். அதுவரை எந்த கடைக்காரனும் பக்கத்துல வராம காப்பாத்துறேன். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருப்பூர், திருப்பூர்
திருப்பூர் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாப்ல. திருப்பூர் ஆள் மட்டும் வாங்க, உட்காருங்க. அடுத்து உங்க ஊரை கூப்பிடுவோம், வந்தா போதும், உட்காருங்க.
ஆவினன்குடி அங்கே கொலுவிருக்கும். திருப்பூர் அவிநாசி பகுதி யாருப்பா?
அவினாசி போய் வாங்க.
அவிநாசி பகுதி. காலில் விட்டு வரலாம்.
போலீஸ் ஏரியா ரெண்டு பேரும் அப்பதான் வழி போறது.
வரலாம் வரலாம். பக்கத்துல வரணும். என்ன வரம் வேணும்னு கேட்டுக்கலாம். 2 வாரம் கேட்க உத்தரவு இருக்கு. என்னதான் வேணும்? உடல்நிலையை காப்பாற்றி தந்துருந்தேன். வேற?
வந்து 10 பேர் எனக்கு வந்து 6 மாதம் சார் ஒரு மாதிரி மிஸ்டேக் பாதி வேலை சரியாக சொன்னாங்க. 6 மாதம்
சரி, அடுத்த கேள்வி.
வந்து பரிசு நமக்கு வேலை வாங்கி வாங்கி பரிசு எனக்கு பாருங்க போச்சுங்க. அவங்க பாஸ் பண்ணி வேலையை வாங்கி கொடுக்குறாங்க.
கண்ணை முடிக்கலாம்.
மனைவிக்கு அந்த உடலில் உள்ள சவ்வு வளர்வதற்கு இன்னும் ஒரு 1.75 மாதங்கள் ஆகும். வளர்ந்து அவ தெளிவாகவா உனக்கு அவஸ்தை கொடுக்காம காப்பாத்துறேன். ஒண்ணு, அவஸ்தை கொடுக்காம காப்பாத்துறேன். நம்பர் 2, உன் மகனுக்கு வேலை 2025 கிடைச்சிரும். முத மாத சம்பளம் இந்த கோவில் தான தர்மத்துக்கு கொடுக்கும். அதே திருப்பூர் பகுதி தன் தொழிலை பத்தி பாவத்தையே போக்கும் பால் காவடி பஞ்சாமிதம் இனிக்கும். என்னப்பா செய்யணும்? ஒரே ஒரு விஷயம் தாண்டா, உன் கடன்களை தீர்க்கிறதுக்கு நான் 6 மாத காலம் அவகாசம் கொடுத்தேன். அது ஒரு பொருளை வித்து கிடைக்குமா அல்லது யார்ட்டையும் பணம் வாங்கி கடன் அடைப்போமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. ஒருவருடைய உதவியில் உனக்கு பணம் கிடைக்கும், அந்த கடனை தீர்க்கலாம். உன் மகனுக்கு வேலை வாய்ப்பு வசதியை பத்தி சொல்லும் பொழுது ஜனவரி பிறந்து 7வது மாதம் 22ஆம் தேதியில இப்ப நீ என்னடா படிச்சிருக்க? வேலை கிடைச்சிருக்கும். வார ஊர்தியை பற்றி படிச்சிருக்கியா? அதானடா நல்லா தரேன், என்னை பார்த்துக்கோ. கருப்பசாமி, என் குடும்ப உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை எனக்கு சீர்படுத்தி என் மேல இருக்கக்கூடிய அவப்பேரை தீர்க்கணும்னு கேட்டு ஒருத்தவங்க. பாப்பா உத்தராட்சம் கால். சிவமயமே என்றும் சிவமயமே, பவபயம் இல்லை சிவமயமே. வாடா தம்பி, வா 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 வா. வேற என்னடா செய்யணும் உனக்கு? முதல்ல இருந்த மாதிரி இருந்தா குடும்பம் செதறி போயிடும்.
தனித்தனியாக இருந்தாலும்
இப்ப தனித்தனியே இருந்தா தான் அந்த பொம்பளையால உனக்கு இடைஞ்சல் வராது. அவளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பேணி நடக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகும் உன்னையும் இப்ப போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கா இல்லையா? உனக்கு அங்கேயும் போக முடியல இங்கேயும் போக முடியல, மாட்டிக்கிட்டு முடிக்கிறது. கால் இருக்குவா போடணும், சோப்பு போடணும். கண்ண முடிக்கா. ஆஹா, இன்னொரு துணை ஒருவன் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறான். இன்னொரு துணை ஒருவன் அவளை தேடிக்கொண்டிருக்கிறான். அதை நீ கண்ணால் காண்பாய். அதற்கு பின்பு நீ அவரோடு இருப்பாய், என்னை விடுவாய் என்று வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை என் குடும்பம் பிரிஞ்சிருக்கு, என்னை சேர்த்து வைங்கன்னு கேட்டு வந்தவன். அம்மா ஐயா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ உனக்கு வனவாச பகுதி நடக்கும். மனைவி மக்கள் ஒரு புறமும் நீ ஒரு புறமுமாக இருப்பாய். ஆனால் இந்த வனவாசத்தின் தர்க்கம் நீங்கிருமான்னு கேட்டேன். பங்குனி மாதம் 28ஆம் தேதியில நீங்கிரும். குடும்பத்தை சேர்த்து வச்சா போதுமா? கால் வந்து கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வரலாம்ப்பா. வேற என்னடா வேணும்? இந்தா, சந்தோஷமாக்கித்தானே என்னை பார்த்து கர்மசாமி.